வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, மதுரை முத்து அவர்கள் தன்னுடைய மனைவி நினைத்து எட்டாம் ஆண்டு நினைவு நாளில் போட்ட பதிவு இணையதளத்தில் தீயாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் மதுரை முத்து அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னு வாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்மளுடைய சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருவோம். கோர விபத்தில் உயிரிழந்த தனது முதல் மனைவியின் எட்டாவது ஆண்டு நினைவு நாளில் மதுரை போட்ட பதிவு. சின்னத்திரையில் மிக பிரபலமான நகைச்சுவை நடிகராக திகழ்பவர்தான் மதுரை முத்து. இவர் மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி வட்டம் அரசம்பட்டி என்ற ஊரில் பிறந்தார். இவர் சிறு வயதிலிருந்தே மேடை பேச்சாளராக இருந்து வந்திருக்கிறார். இவர் பல மேடைகளில் பேசி மக்கள் மத்தியில் பிரபலமானார். அதோடு பல பட்டிமன்ற நிகழ்ச்சியிலும் நடுவராக இவர் இருந்திருக்கிறார். அதன் பின்பு தொலைக்காட்சி சிரிப்பாளராகவும் மதுரை முத்து சின்ன திரைக்கு அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து இவங்க பல நிகழ்ச்சியிலும் தன்னுடைய நகைச்சுவை திறமையை வெளிப்படுத்தி வந்தார். கலக்கப்போவது யாரு, அசத்தப்போவது யாரு, காமெடி ஜங்ஷன் போன்ற பல தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலம் மதுரை முத்து மக்கள் மத்தியில் தனக்கான ஒரு இடத்தை பிடித்தார். இந்த பிரபலத்தின் இவர் திரைப்படங்களில் சின்ன கதாபாத்திரம் நடித்திருக்கிறார். இருந்தும் சினிமாவில் இவருக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கவில்லை என்றாலும் மதுரை முத்து சின்ன திரையை நோக்கியே வந்துவிட்டார். vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி மக்கள் மத்தியில் பிரபலமாகி கொண்டிருக்கும் நிகழ்ச்சி குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சியின் முதல் சீசன் கிடைத்த வரவேற்பு தொடர்ந்து இரண்டாம் சீசனின் ஒளிபரப்பான முதல் சீனை விட இரண்டாம் சீசனுக்கு எக்கச்சக்க வரவேற்பு கிடைத்தது. அதற்கு முக்கிய காரணம் இந்த நிகழ்ச்சியில் வரும் கோமாளிகள் தான். அது மட்டும் இல்லாமல் vijay டிவியில் ஒளிபரப்பாகும் ஷோக்களில் இந்த நிகழ்ச்சி தான் டாப் லிஸ்டில் இருக்கிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் நகைச்சுவையாளராக இருப்பவர் மதுரை முத்து. முதல் சீசனில் மதுரை முத்து நகைச்சுவை கோமாளியாக வந்திருந்தாலும் இரண்டாவது சீசனின் போட்டியாளராக கலந்து கொண்டார். ஆனால் இவர் சில வாரங்களாகவே எலிமினேஷன் ஆகி வெளியே சென்று விட்டார். இருந்தும் இவர் நிகழ்ச்சி அடிக்கடி வந்து நகைச்சுவை செய்து மக்களை சந்தோஷப்படுத்தி கொண்டே வந்தார். தற்போது இந்த நிகழ்ச்சியின் ஐந்தாவது சீசன் தொடங்கியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இவர் காமெடி ராஜாராணி என்ற நிகழ்ச்சியில் நடுவராக பங்கு பெற்று வந்தார். இதனிடையே மதுரை முத்து அவர்கள் லேகா என்பவரை திருமணம் செய்திருக்காங்க. இவங்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்கிறது. இவருடைய மனைவி லேகா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கார் விபத்தில் இறந்திருக்காங்க. அப்போது அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயதுதான் ஆனது. மதுரை முத்து சில மாதங்கள் கழித்து தனது மனைவியின் தோல்வியான பல் மருத்துவர் நீத்து என்பவரை இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டார். இதற்கு பலருமே விமர்சித்திருந்தாங்க. ஆனால் மதுரை முத்து தன் இரண்டு மகளுக்காக தன் திருமணம் செய்தார் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. இந்த நிலையில அவர் சோசியல் மீடியாவில் தன் முதல் மனைவியின் புகைப்படத்தை பதிவிட்டிருந்தார். மதுரை முத்து எப்போதுமே சமூக வலைதளங்களில் ரொம்பவே ஆக்டிவாக இருப்பார். அடிக்கடி தன் மகளுடன் சேர்ந்து செய்யும் சேட்டை வீடியோக்களை பகிர்ந்து வருவார். இதனால் இவரை சோசியல் மீடியாவில் பல பேர் ஃபாலோ செய்து வராங்க. இப்படி இருக்கும் நிலையில மதுரை முத்து தனது முதல் மனைவியின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளில் அவரது கண்ணீர் அஞ்சலி புகைப்படம் ஒன்று பகிர்ந்து நினைவோடு என்று பதிவிட்டுள்ளாங்க.
தற்போது புகைப்படம் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. இதற்கு பலருமே நினைவஞ்சலி செலுத்தி மதுரை முத்துக்கு ஆறுதல் கூறி வந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.